வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீகுருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது 29. சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் பெற்றமை துண்ணோ குலத்திற்பிறந்து நீ குற்றவேலெங்களை கொல்லாமல் போகாது ஏற்றை பறை கொள்வான் அன்று கான் கோவிந்தா ஏற்றைக்கும் ஏரே பிறவிக்கும் ஒன்றன்னோ ருற்றமேயாவோம் உனக்கேதாமாட்செய்வோம் மற்ற இனங்காமங்கள் மாற்றிலோரெம்பாவாய். இவ்வாறு ஆயர்குல பெண்கள் நீயும் நாங்களும் பிறந்து வளர்ந்த ஆயர்குடியில் பிறந்து நாங்கள் ஆயர்குலத்தில் பிறந்தோம், நீயும் அங்கேயே வளர்ந்து வருகின்றாய் கிருஷ்ணா. அதனால் எங்களுக்கு நீ உறவாகி விடுகின்றாய். பசுக்களை மேய்த்து அதனால் கிடைக்கும் பயனை பெற்று வாழும் எங்களை அடைக்கலமாய் கொண்டு செலுத்தாமல் கைவிடுவது என்பது உன்னுடைய தகுதிக்கு ஏற்றதாக இருக்காது கண்ணா.
இப்போது நீ கொடுக்கின்ற பறையினை நாங்கள் பெற்றுக்கொள்ளும் பொருட்டு மட்டுமல்லாமல் நாங்கள் உன்னிடத்தில் வந்து இந்த பிறவியில் மட்டுமல்ல, எங்களுக்கு இனி வருகின்ற ஈரேழு பிறவிகளிலும் நாங்கள் உனக்கு உறவு உடையவர்களாக ஆக வேண்டும். உனக்கு மட்டுமே நாங்கள் அடிமை செய்பவர்களாக இருக்க வேண்டும். ஆதலால் கோவிந்தனே, எங்களுக்கு இந்த ஆசை தவிர மற்ற ஆசைகளை எங்கள் மனதிலிருந்து நீதான் அகற்றிவிட வேண்டும். அப்படி அகற்றிவிட்டு எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று ஆண்டாள் நாச்சியார் ஆயர்குல பெண்கள் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவிடம் கேட்டுக்கொண்டார்களாம். சுபமஸ்து ததாஸ்து.